அம்மா, நான் குளிக்க செல்கிறேன்.
அம்மா, நான் குளிச்சுக்கிறேன்.
கெட்டவ என்பது எப்படி கண்டுபிடிக்க?
பார்த்தாலே தெரியும்.
நான் அவளை காதலிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும்.
ஐம்பது ரூபாய் குளித்து விட்டு வருகிறேன்.
நான் உங்களை ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களை காதலிக்கிறேன். உங்களை திருமணம் செய்துக்கோ நினைக்கிறேன். உங்க முடிவை சொல்லுங்க.
இருங்க, நான் குளிச்சிட்டு வருகிறேன்.
எங்க காதலுக்கு என்ன சொல்றீங்க?
சரி, திருமணம் செய்து கொள்ளேன்.
ஃபைவ் கொடுத்தா போதும் என்ன சொன்னவரா?
நான் அப்படி இல்ல.
உன்னை பற்றி தெரியும்.
ஆம், இந்த உலகம் இன்னைக்கு கெட்டவர்களை நல்லவர்களாகவும் நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கொண்டாடி கொண்டிருக்குது.